සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாவது பாடத்தோட உங்களை சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்கனவே பாடம் ஒன்று நாங்க தேண்டா என்ன, லூண்டா என்ன, தமாண்டா என்னன்றதை நாங்க படிச்சிருந்தோம். அதை நாங்க மம, மாமா, கனவா, அப்பி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு நாங்க இந்த த, லூ, தமா படிச்சிருந்தோம். அப்படி படிக்காதவங்க யாராவது இருந்தீங்களா இருந்தா பாடம் ஒன்று டிஸ்கிரிப்ஷன்ல நான் ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். ஆரம்பிக்கலாமா? சரி, இப்ப இந்த த, லூ, தமா விளங்கினா ஓகே. இப்ப நான் இதெல்லாம் அழிச்சு விடுறேன். இந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன், அதனால அதை நாம இப்ப படிக்கல. சரி, இதெல்லாம் வச்சுட்டு இப்போ இந்த பாடம் எத்தனாவது? ரெண்டாவது. இது ரெண்டா மாத்திடுறேன், சரியா? இது ரெண்டாவது பாடம், ரைட். ரெண்டாவது பாடத்துல நான் உங்களுக்கு சொல்லி தர போறது என்ன தெரியுமா? ஒன்று நிசா. என்னது? நிசா. ஒன்று நிசா, இன்னொன்று ஹிந்தா. ஹிந்தா, ஹிந்தா. நிசாண்டா யாரு? பக்கத்து வீட்டு பிள்ளை. ஹிந்தாண்டா யாரு? நிசாட கூட்டாளி. சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வெனுவென். வே நு வே இன், வெனுவென், வெனுவென். சரியா? வெனுவென், வெனுவென்ன்றதை நாங்க படிக்க போறோம். அடுத்தது இன்னொன்னு என்ன சொன்னால் கென. இந்த ஏய ஒரு கிராஸ் ஒண்ணு மேல போடுறேன். இது கெ என்று வச்சிருக்கீங்க. காவும் இல்ல, கீயும் கேயும் இல்ல, கேயும் இல்ல, காவும் இல்ல. இது கெ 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 கென கென கென. சரியா? கென. இப்ப இந்த நிசாண்டா என்ன, வெனுவென்டா என்ன, கெனண்டா என்னன்னு நாங்க பார்க்க போறோம். இந்த நிசா ஹிந்தா இவங்க ரெண்டு பேரும் கூட்டாளி. விளங்கிட்டா? இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுதான். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இவங்க ரெண்டு பேருக்கும் ஆளன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? ஆளன்னு அர்த்தம். நிசா என்றாலும் ஆள, ஹிந்தா என்றாலும் ஆள. சரிதானே? இப்போ வினை சொற்கள் இருக்குதானே, இந்த வினை சொற்கள் ஓடையும் இதை போடலாம். சரியா? இப்போ இந்த சாப்பிடுகிற நாங்க படிச்சிருந்தானே, சாப்பிடுகிறாரால. இப்ப நீங்க சாப்பிடலையா யாராவது ஒரு ஆள் கேட்கிறாங்க. அப்ப நீங்க சொல்றீங்க என்னது? நான் சாப்பிடல. ஏனெண்டா அவர் சாப்பிடுறாரு, அவர் சாப்பிடுகிறதால, அவர் சாப்பிடுறதால நான் பிறகு சாப்பிடுறேன் அப்படி சொல்றோம். அவர் என்ன என்னதுக்காக நீங்க பிறகு சாப்பிடுறீங்க? அவர் சாப்பிடுறதால. அப்ப சாப்பிடுகிறாராலன்னு சொல்லுவீங்களா, சாப்பிடுறதாலன்னு சொல்லுவீங்களா? எப்படி சொல்லுவீங்க? அவர் சாப்பிடுறதாலயா, அவர் சாப்பிடுகிறாராலயா? எப்படி வரும் சொல்லுங்க? எப்படி வரும்? அவர் சாப்பிடுகிறதாலன்னு வரும். அப்ப சாப்பிடுகிறன்னு சொல்றது இதுல கனவாவுல சாப்பிடுகிறன்றது எது? எது? இந்த கனவாவுல கிரன்றது எது? நேதானே. நே வந்து கிர. அப்ப சாப்பிடுகிற இந்த வா வராது. சாப்பிடுகிறாராலன்னு வரலையே. அப்ப ஆறுன்ற இந்த வா வராது. சாப்பிடுகிற கண, கணையோட நிசாவை போட்டா எப்படி வரும்? இப்படி வரும். கா ந நீசா கனநிசா சாப்பிடுறதால. ஒயா கனநிசா நீங்க சாப்பிடுறதால, மம கனநிசா நான் சாப்பிடுறதால, ஏயா கனநிசா அவர் சாப்பிடுறதால. அவர் சாப்பிடுறதாலன்னு சொல்ற போது இந்த நிசா வரும். இந்த நிசாவுக்கு பதிலா நீங்க ஹிந்தாவையும் வேண்டா பயன்படுத்திக் கொள்ளலாம். விளங்கிட்டா? ஏயா கனஹிந்தா நீங்க சாப்பிடுறதால, அவர் சாப்பிடுறதால, மம கனஹிந்தா நான் சாப்பிடுறதால. சரியா? இப்ப மமையோட ஹிந்தாவை போட்டா என்ன வரும்? மம ஹிந்தா என்னால, மமண்டா நான், மமையோட ஹிந்தா போட்டா நானால இல்ல என்னால. நானால நாங்க தமிழ்ல பயன்படுத்துறதுல தானே, அப்ப என்னால தான் பயன்படுத்துவோம். அப்ப என்னாலன்னு சொல்றது மம ஹிந்தா. மம நிசான்னு பயன்படுத்தலாம், மம நிசான்னு பயன்படுத்தலாம். அபிஹிந்தா எங்களால, அபிநிசா எங்களால, பலனவா நிசா பாக்குறாராலன்னு வரும். பாக்குறாராலன்னு சொல்றீங்களே, பாக்குறதாலன்னு சொல்லும். அப்ப கிரதான் வரும், இந்த நேயோட முடிஞ்சிடும். அப்ப பலன ஹிந்தா பாக்குறதால, பலன நிசா பாக்குறதால, யனவாவுல வேவட்டுப்பட்டா யன, யனஹிந்தா போறதால, யனநிசா போறதால. விளங்கிட்டா? அப்ப போகிறதாலன்னு சொல்றதுதான் நாங்க போறதால, போறதால, பாக்குறதால, இருக்கிறதால, நீங்க வாரதால என்று சொல்லி நாங்க என்ன செஞ்சு கொள்றோம்? பேச்சு மொழியில நாங்க பயன்படுத்தி கொள்றோம். அப்ப அதனால இந்த நிசா ஹிந்தாவை நாங்க பயன்படுத்தும் போது இந்த வாவை அதிகமா பயன்படுத்த மாட்டோம். இந்த நேயோட முடிச்சு நாங்க பயன்படுத்திக் கொள்வோம். நிசாவை நன்றாக நிறைவேற்றிக் கொள்வோம். அப்ப மமான்றது இருக்கு. இப்ப நாங்க ஒயாவை போட்டா என்ன வரும்? ஒயாண்டா என்ன அர்த்தம்? நீங்கன்னு அர்த்தம். அப்ப ஒயா ஹிந்தாண்டா என்ன அர்த்தம்? உங்களால. ஓயா ஹிந்தா மம்பிந்தா துங்கங்கா அப்படி பாட்டுல அவர் கேட்டிருக்கீங்களா? ஓயா ஹிந்தா உன்னால, மம் விந்தா நான் நொறுங்கிட்டேன். இது விந்தான்னு வரும். மம் விந்தா நான் அனுபவிச்சிட்டேன். ஓயா ஹிந்தா மங் விந்தா உன்னால நான் அனுபவிச்சேன். துக்கங்கா, துக்குன்னு சொன்னா துக்கங்கள், துக்குன்னு என்ன அர்த்தம்? சோகங்கள். கங்கான்னு சொன்னா கங்கை நதியை குறிக்கும். துக்கங்கான்னு சொன்னா சோக நதி, நதி அளவு ஆறளவு சோகத்தை நான் அனுபவிச்சேன். யாரால? ஒயா ஹிந்தா உங்களால. ஒயா ஹிந்தா மங் விந்தா உன்னால நான் அனுபவிச்சேன். துக்கங்கா ஆத்துற நீரளவு துக்கத்தை நான் அனுபவிச்சேன் அப்படின்ற பாட்டு ஒன்று இருக்குது. அதை வேணும்டா நீங்க அடிச்சு பார்த்துக் கொள்ளுங்க. ரைட். அப்ப நிசா விளங்கிட்டா சொல்லுங்க. நிசா விளங்கினா ஓகே, நிசாவை நாம ரைட் பண்ணி வச்சிருவோம். அடுத்தது யாருக்கு போவோம்? நிசாவை படிச்சா இனி அடுத்தது குமாரிக்கு தான் போகணும் என்ன? சரி, ஓகே, இருக்கட்டும். சரி, அடுத்தது இன்னொன்று வெணுவென். வெணுவென் என்று சொன்னா என்ன தெரியுமா? அதிகமாக இக்காக என்று வரும். என்னக்காக? இக்காக. இப்ப மம வெணுவென், மமண்டா என்ன? மமண்டா நான், நான்.
நான். அப்ப இது எனக்குன்னு, எனக்கு தானே இது. இது யாருக்கு? இது நான் யாருக்கு? எனக்கு தானே. உங்களுக்கா எனக்கு? அது எனக்கு. எனக்கு சக ஆக எனக்காகன்னு வருது. இது நாம ஆள படிச்சோம், இதுக்கு ஆக படிக்கிறோம். எனக்காக மம வெனுவென், எனக்காக மம வெனுவென் ஒயா என்ன, எனக்காக நீங்க போங்க. மம வெனுவென் ஒயா என்ன, எனக்காக நீங்க வாங்க. மம வெனுவென் கண்ணு, எனக்காக சாப்பிடுங்க, எனக்காக சாப்பிடுங்க. மம வெனுவென் கண்ணு, மம வெனுவென் எனக்காக. அப்பி வெனுவென் எங்களுக்காக. அப்படின்டா நாங்கள், அப்ப எங்கள் வரதானே வேணும். அப்பி வெனுவென் எங்களுக்காக, அப்பி வெனுவென் எங்களுக்காக, அப்பி வெனுவென் எங்களுக்காக. இப்போ இந்த இடத்துல யன வெனுவென் போறதுக்காகன்னு சொல்றது சொல்லும் போது போறதுக்காக, இந்த போறதுக்காக எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப அந்த டைம்ல யனவா வெனுவென், யா யனவா வெனுவென் என்று சொன்னாங்கன்னு சொல்லலாம். யா யனவா வெனுவென், யா ரட்ட யனவா ஏ வெனுவென், அவர் வெளிநாட்டுக்கு போறாரு, அதனால ஏ வெனுவென் அது என்று சொன்னால் ஏ என்னது? ஏ என்ற இது சிங்களம் தான் சரியா? அது ஏ என்ன அர்த்தம்? அது என்று அர்த்தம். அது ஏ வெனுவென் அதுக்காக, ஏ வெனுவென் அது இக்காக, அதுக்காக வருதா? ஏ வெனுவென் அதுக்காக. யார் ரட்டையானவா, அவர் வெளிநாட்டுக்கு போறாரு. ஏ வெனுவென் அதற்காக, ஏ வெனுவென் அதற்காக. அப்படி மகான்சி வேணுமா, நாங்க கொஞ்சம் கஷ்டப்படுறோம். அப்ப அப்பி வெனுவென் எங்களுக்காக, இந்த மாதிரி வருது. ரைட். அடுத்தது இக்காக படிச்சிட்டோமா? படிச்சாச்சா? படிச்சாச்சு. சரி, அடுத்தது கென. உச்சரிங்க பாப்போம். கென, கென, கென என்று சொன்னா தமிழ்ல என்ன தெரியுமா இதுக்கு? பற்றி. என்னது? பற்றி. பற்றி என்ன அர்த்தம்? பற்றி தான். கென என்று சிங்களத்துல சொன்னா தமிழ்ல என்னது? பற்றி. மம கென, இந்த இடத்துல மமைக்கு பதிலா என்ன பயன்படுத்தி கொள்ளலாம்? மங் என்று பயன்படுத்தி கொள்ளலாம். மண் மங்கென என்னை பற்றி. மங்கென என்ன அர்த்தம்? என்னை பற்றி. அபிகென என்ன அர்த்தம்? எங்களை பற்றி. அபிகென என்ன அர்த்தம்? எங்களை பற்றி. அபிகென எங்களை பற்றி. ஒயா கென உங்களை பற்றி. இப்ப பொத்தன்னு ஒன்று நான் படிச்சிருந்தானே ஏற்கனவே, பொத்த படிச்சோம். பொத்தன்னு என்ன அர்த்தம்? பொத்த என்றால் புத்தகம். பொத்த கென புத்தகத்தை பற்றி. மே பொத்த கென கியன்ன, இந்த புத்தகத்தை பற்றி சொல்லுங்க. மே பொத்த கென கியன்ன, இந்த புத்தகத்தை பற்றி சொல்லுங்க. இப்போ நாங்க பற்றிண்டா என்ன? இக்காகக்கு நாங்க வெனுவேன் பயன்படுத்துறோம். ஆளைக்கு நிசா ஹிந்தா ரெண்டையும் பயன்படுத்துறோம். இந்த ஆளை உங்களுக்கு விளங்கிச்சா ஆளை ஓகேன்னு போடுங்க. இந்த இக்காக விளங்கிச்சா அதுக்கும் ஓகேன்னு போடுங்க. விளங்கினா பற்றி விளங்கிச்சா அப்படின்றத என்ன சொல்லுங்க? கட்டாயமா நீங்க இந்த விஷயத்தை போடுங்க. நீங்க கேள்விப்பட்டது இல்லையா? ஆஹ் ஊருக்குள்ள ஒன்ன பத்தி பேசுறாங்க. கமே ஒயா கென கதா வெனவா. ஊருக்குள்ள கமே ஒயா கென உங்களை பற்றி. ஒயாண்டா நாங்க படிச்சிருந்தானே, ஒயாண்டா யாரு? நீங்க. ஒயா கென என்ன அர்த்தம்? உங்களை பற்றி. ஒயா கென உங்களை பற்றி. ஒயா கென கதா வெனவா, உங்களை பற்றி கதைப்படுது, ஊருக்குள்ள கதைப்படுது. அப்ப அந்த கதைப்படுதுன்னு சொல்றது கதாவேணுவான்னு சொல்ற. கெனன்னு சொன்னா பற்றி, உங்களை பற்றி. விளங்கிட்டா? ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுப்பாரு, நான் பத்தி கேட்டுப்பார். மங்கென கமே மங்கென අහලා බලන්න, අහලා බලන්න கேட்டு பாருங்க. மங்கென என்னை பற்றி. இந்த பற்றி விளங்கிச்சா? இந்த வெனுவென் விளங்கிச்சா? இந்த நிசா ஹிந்தா என்னன்னு விளங்கிச்சா? கெனன்றது விளங்கிச்சான்னு சொல்லி கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க உங்களுக்கு விளங்கினா. சரியா? விளங்கலன்னு சொன்னா மறுபடியும் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். அப்படி விளங்கிட்டு அப்படின்னு சொன்னா ஓகேன்ற ஒரு கமெண்ட் போடுங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு அடுத்த காணொலியை கொண்டு வருவேன். அடுத்ததை நாங்கள் படிக்க போறது எத்தனையாவது? மூன்றாவது படிக்க போறோம். சரியா? அடுத்ததா படிக்க போறது மூன்றாவது. இப்ப நான் படிச்சது ரெண்டாவது, இனிமேல் படிக்க போறது மூன்றாவது. மூன்றாவது பாடத்தோட உங்களை நான் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவுக்கும் நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறதுன்னு சொன்னால் வெளிநாட்டில இருந்து என்னுடைய ஒரு ஸ்டூடெண்ட் இதுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. எனவே இந்த வீடியோ பார்க்குற எல்லோருமே அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் இந்த தொடரை எடுத்துக்கொண்டு வரேன். அடுத்தது இந்த வினை சொற்கள் மாறுற சில விதங்கள் இருக்குது, அந்த விதங்களையும் தெளிவான முறையில விளங்கப்படுத்தி எடுத்துக்கொண்டு வரேன். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். அனைவரும் வணக்கம். சிவன் ஐபோவான் சைனிங் ஆஃப்.